முத்துப்பழனியப்பன் ஐயாவுடைய பேரன் சார், ஏன்னா அவரே வந்து இளைஞர் மாதிரி இருக்கார். அவருடைய பேரன் வந்து செவப்பின்ற படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த அந்த ஷார்ட்ஸு அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது ஒரு திறமையான இயக்குனர் அதன் பின் இருந்து இயக்கியிருக்கிறார் என்பது ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமாக இருந்தாலும், அந்த குழந்தைக்கு உள் இருக்கின்ற அந்த உணர்வு எத்தகைய உணர்வு என்பதை அந்த நடிப்பு திறனை நம் பாராட்டு மொழிகளால் பாராட்டாமல் இருக்க முடியாது. அவ்வளவு சிறப்பாக மிகுந்த ஒரு நாய்க்குட்டியை தடவி கொடுத்தா அது வாலாட்டிக்கிட்டு போவோம். கோழி குஞ்செல்லாம் அப்படி வசப்படுத்தி நடிக்க வைக்க முடியாது. இந்த குழந்தையின் கையில் கோழியும் நடித்திருக்கிறது. கோழியோடு சேர்ந்து அற்புதமாக இந்த தம்பி நடித்ததை பார்த்து வியந்து போனோம்.